ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோ எதுக்குன்னா, ஸோ இந்த நம்ம டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோருக்கான புது சிலபஸ் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த சிலபஸை பேஸ் பண்ணி குரூப் ஃபோர் வந்து எப்படி படிக்கணும், ஸோ ஃபஸ்ட்டு எந்த டாபிக் படிக்கணும், ஃபஸ்ட்டு எந்த யூனிட் முதல்ல படிக்கணும், ஸோ அதை பற்றி வீடியோ தான் இந்த வீடியோ. அதனால் இந்த வீடியோவை மறக்காமல் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நான் சொல்லக்கூடிய பாயிண்ட் அத்தனையுமே உங்களுக்கு தெளிவாக புரியும். ஓகேங்களா? சரி வாங்க, ஃபஸ்ட்டு இப்போ எடுத்தோன்னே ஃபஸ்ட்டு வந்து ஜிஎஸ் இருக்கட்டும். ஃபஸ்ட்டு எடுத்து தமிழுக்கு போயிருங்க. ஸோ தமிழில் வந்து என்னென்னா எண்பத்தஞ்சு கொஸ்டினுமே என்ன தான் இலக்கணம் தான். ஸோ அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஃபஸ்ட்டு வந்து இலக்கியம் இருக்கட்டும். ஸோ இலக்கியம், தமிழறிஞர் தமிழ் தொண்டு, இதெல்லாம் நம்ம ஆல்ரெடி படித்தது தான். ஸோ ஃபஸ்ட்டு இது லாஸ்ட்டில் படிச்சிடலாம். அந்த பதினஞ்சு கொஸ்டினுக்கான சிலபஸை லாஸ்ட்டில் படிச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இலக்கணம் எண்பத்தஞ்சு கொஸ்டின். ஓகே, ஸோ அப்போ அந்த எண்பத்தஞ்சு கொஸ்டினுக்கான இலக்கணத்தையும் அதில் படிப்போம். ஃபஸ்ட்டு என்னென்னா இந்த இலக்கணம் இந்த டாபிக் வந்து சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து வரைக்கும் நியூ புக் அண்ட் ஓல்டு புக்கில் எந்தெந்த புக்கில் கவர் ஆகுதோ அதை ஃபஸ்ட்டு நோட் பண்ணி என்ன பண்ணிங்க, ஃபஸ்ட்டு அதை படிங்க. ஓகேங்களா? ஸோ வந்து ஃபுல்லாகவே படிக்க வேண்டாம். ஸோ இலக்கணத்தில் இது எந்தெந்த புக்கில் இருக்குது இருக்குதோ ஸோ அதை மட்டும் ஃபஸ்ட்டு படிங்க. ஸோ எப்படி படித்து படித்து இலக்கணத்தை உள்ள ஃபுல்லாக முடிச்சிருங்க. ஓகேங்களா? இலக்கணத்தை ஃபுல்லாக ஃபஸ்ட்டு முடிச்சிருங்க. முடிச்சுட்டு அதுக்கு பிறகு என்ன பண்ணுங்கள், இலக்கியத்துக்கு வாங்க. இலக்கியத்தில் பொறுத்தவரைக்குமே இந்த டாபிக் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த நேமை வச்சு எது எந்தெந்த புக்கில் கவர் ஆகுதோ அதை மட்டும் படிங்க. ஓகேங்களா? ஸோ இந்த அளவுக்கு ஓரளவு படிச்சுட்டோன்னா தமிழை வந்து நம்ம நைன்ட்டி ப்ளஸ் கண்டிப்பாக போட்டலாம். ஸோ இது இப்படி தான் ஃபஸ்ட்டு தமிழை ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணி படிக்க ஆரம்பிங்க. ஓகேவா? அதுக்கு பிறகு என்ன, அடுத்து வந்து மேக்ஸ். மேக்ஸை பொறுத்த வரைக்குமே நீங்கள் வந்து தமிழ் படிச்சுட்டு இருக்கும்போதே மேக்ஸே என்ன பண்ணிடுங்க, கூடவே சேர்த்து படிக்க ஆரம்பிங்க. ஃபஸ்ட்டு என்ன படிக்க ஆரம்பிங்கன்னா ரீசனிங் வந்து ஃபஸ்ட்டு இம்பார்ட்டன்ட் கொடுங்க. ஸோ ரீசனிங் வந்து பத்து கொஸ்டின் கேட்க போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் ரீசனிங்க்கு வந்து ஃபஸ்ட்டு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அதை ஃபஸ்ட்டு படிக்க ஆரம்பிங்க. ஓகேவா? அடுத்து வந்து ஜிஎஸ். ஸோ ஜிஎஸ்ஸை பொறுத்த வரைக்குமே ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம எந்த யூனிட் ஃபஸ்ட்டு படிக்கணும், எது வந்து லாஸ்ட்டில் படிக்கணும், ஸோ அதை ஃபஸ்ட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே என்ன பண்ணியிருக்காங்கன்னா, முதல்ல வந்து எடுத்தோடனே பாலிட்டியை ஃபஸ்ட்டு எடுத்துருங்க. ஸோ பாலிட்டி, அப்புறம் இந்திய பொருளாதாரம் மற்றும் தமிழ்நாட்டில் வளர்ச்சி நிர்வாகம். ஸோ இது வந்து இருபது கொஸ்டின் கேட்க போகிறாங்க. ஸோ அப்போ ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் பாலிட்டி அப்படிங்கிறத எடுத்தாலும் சரி, ஸோ அது எல்லோரும் எடுக்கிற டாபிக் ஃபஸ்ட்டு. ஸோ இல்லாட்டி நீங்கள் வந்து இந்திய பொருளாதாரமும் மற்றும் தமிழ்நாட்டின் வளர்ச்சி நிர்வாகம், ஸோ இந்த டாப்பிக்கை ஃபஸ்ட்டு எடுத்துருங்க. ஸோ இதை எடுத்துட்டோன்னா இதுலேருந்து இருபது கொஸ்டின் கன்ஃபார்ம் வந்துடும். ஸோ இப்போ இதை படிச்சுக்கிட்டே இதை முடிச்சுட்ட உடனே தமிழ்நாட்டின் வரலாறு, பண்பாடு, மரபு மற்றும் சமூக அரசியல் இயக்கங்கள், அதாவது unit nine sorry unit eight வந்து என்ன பண்ணிருங்க, படிக்க ஆரம்பிச்சிருங்க. ஸோ யூனிட் ஃபைவ் முடிச்சுட்டு அலகு ஃபைவ் படித்து முடிச்சுட்டு அலகு ஆறுக்கு வந்துடுங்க. ஸோ இந்த ரெண்டையும் முடிச்சுட்டு தான் என்ன பண்ணணும் நீங்கள், அடுத்து இந்திய ஆட்சியல் அப்படிங்கிற டாப்பிக்கில் நீங்கள் போகணும். எக்கனா பாலிட்டிக்ஸ் வந்து போகணும். இல்லாட்டி பாலிட்டி தான் எனக்கு ஃபஸ்ட்டு வரும் அப்படின்னா நீ பாலிட்டி படிக்கலாம், ஃபஸ்ட்டு படிக்கலாம். ஸோ பாலிட்டி ஃபஸ்ட்டு முடிச்சுட்டு அப்புறம் இந்தியன் அலகு ஃபைவ் முடிச்சுட்டு அழகு சிக்ஸு முடிச்சிருங்க. ஸோ இந்த மூணு யூனிட் முடிச்சிங்கன்னா உங்கள் கையில் எத்தனை கொஸ்டின் கையில் படித்து முடிச்சிருப்பீங்க? ஸோ இருபது இருபது நாற்பது, இது ஒரு பதினஞ்சு. ஸோ அப்போ அப்போ ஐம்பத்தஞ்சு கொஸ்டின் உங்களுக்கு ஃபுல்லாக கவர் ஆயிரும். சரிங்களா? நல்லா தரவாக என்ன பண்ணிடணும், ஒரு லைன் விடாமல் எல்லாம் படிச்சிடணும். அதுக்கு பிறகு என்ன பண்ணணும்னா ஐஎன்எம் வாங்க, இந்தியாவின் வரலாறு பண்பாடு மற்றும் இந்திய தேசிய இயக்கம் அழகு மூணை ஃபுல்லாக படித்து முடிச்சிருங்க. ஸோ இதை முடிச்சோன்னா அறுபத்தஞ்சு கொஸ்டினும் நம்மளுக்கு கவர் ஆயிரும். மிச்சம் உள்ளது இந்த ரெண்டு டாபிக் தான். அடுத்து புவியியல் படிங்க, ஜாகிரபி. இதுலேருந்து ஒரு அஞ்சு கொஸ்டின் கேட்க கேட்பாங்க. ஸோ அப்போ இதையும் படிச்சோன்னா எழுபது கொஸ்டின் ஆயிட்டா, மிச்சம் உள்ள அஞ்சு கொஸ்டின் சயின்ஸ். அதுக்கு பிறகு நீங்கள் என்ன பண்ணுங்க, லாஸ்ட்டில் சயின்ஸை பாருங்கள். ஓகேங்களா? ஸோ இப்படி தான் நம்ம வந்து இந்த புது சிலபஸை பேஸ் பண்ணி நம்ம படிக்கிற மாதிரி இருக்கணும். ஸோ எல்லாமே நீங்கள் சில இந்த பிடிஎஃபை பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கிட்டு, ஸோ இந்த சிலபஸில் எங்கெங்கே இந்த பாயிண்ட் கவர் ஆகுதோ அதை தேடி பிடிச்சி படிங்க. ஸோ ஃபுல்லாமே எல்லாமே ஃபுல்லாக புக்கை படிக்க வேண்டாம். ஓகேங்களா? ஸோ புக்கை எல்லா புக்கையும் வச்சுக்கிட்டு இந்த பாயிண்ட் எங்கெங்கே கவர் ஆகுதோ அதை தேடி பிடிச்சி படிங்க. ஸோ ஓரளவுக்கு சிலபஸை ஃபுல்லாக கவர் பண்ணிடலாம். ஸோ நம்ம ஓரளவுக்கு ஒன் செவன்ட்டி ப்ளஸ் கண்டிப்பாக போட்டுடலாம். ஓகேங்களா? ஸோ இதுதான் அந்த வீடியோ. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு கீழே கமெண்ட் பண்ணிடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you friends.